வாகன இன்சூரன்ஸ் எதற்கெல்லாம் பயன்படுகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? இன்சூரன்ஸ் அப்படின்னா பெரும்பாலும் எல்லாரும் நினைக்கிறது என்னன்னா, காரில் அல்லது மற்ற வாகனத்தில் ஏதாவது செல்லும் பொழுது அந்த வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் எடுத்திருந்தோன்னா ஏதானும் சேதம் அல்லது விபத்து ஏற்பட்டால் அந்த இழப்பை தவிர்ப்பதற்கு இன்சூரன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்கும் அதிகமாக இன்னும் சில பயன்களை இந்த வாகன இன்சூரன்ஸ் நமக்கு கொடுக்குது. அது என்னென்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இயற்கையால் பாதிக்கப்பட்ட வாகனங்களுக்கு இன்சூரன்ஸ் பயன்படும். உங்கள் வாகனம் புயல் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்டாலும் கூட அந்த பாதிப்பை பொறுத்து இன்சூரன்ஸ் நிறுவனம் உங்களுக்கு நிவாரணத்தை வழங்கும். காரின் மீது மரம் சாய்ந்தால் அதை புகைப்படம் எடுத்து இன்சூரன்ஸ் நிறுவனத்துக்கும் டீலருக்கும் அனுப்பி வைக்க வேண்டும். மழை நீர் என்ஜின்ல புகுந்தா காரை ஸ்டார்ட் செய்யாம அந்த மழை நீர் இருக்கிற மாதிரியே புகைப்படத்தை எடுத்து நிறுவனத்துக்கு அனுப்பணும். என்ஜினுக்கான கூடுதலான திட்டத்தை சேர்த்து இன்சூரன்ஸ் போட்டோம் அப்படின்னா அதிகபட்சமான தொகையை நம்ம இழப்பீடாக வாங்கிக்கலாம். சாதாரண திட்டத்தில் இழப்பீடு தொகை குறைவாக இருக்கும். திட்டத்தின் தொகை அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமான பலன் நமக்கு கிடைக்கும். குறைந்த தொகையே இருந்தால் பெரும்பாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மரம் இல்லாத இடங்கள், தாழ்வான பகுதிகளில் வாகனங்களை நீங்கள் நிறுத்த வேண்டாம். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.